என் அன்புக் குழந்தாயே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் இருளில் வெளிச்சம் தேட வேண்டாம். நான் தான்உன் வெளிச்சம். சாத்தானின் நிழல் உன்னை தொட முடியாது. நீ பயப்படாதே, நான் உன் இதயத்தில் வசிக்கிறேன். நீ உன் மனத்தின் புயல்களில் தத்தளிக்கிறாய். ஆனால் நான் உன் ஆன்மாவின் ஆழத்தில் அமைதியாக இருக்கிறேன். நீ அந்த அமைதியில் நுழைந்தால் என் குரலைக் கேட்பாய். என் குரல் உலகத்தின் சத்தத்தைப் போன்றது அல்ல, அது மெல்லிய ஒளியின் ஓசை. நீ மௌனமாக இருந்தால் என் குரல் உனக்குள் மலரும். நீ உன் வாழ்வில் பல வலிகளைச் சந்தித்திருக்கிறாய். சிலவற்றை மனிதர்கள் உண்டாக்கினார்கள், சிலவற்றை நீ உன் கைகளால் உருவாக்கினாய். ஆனால் என் பிள்ளையே, அந்த வலி உன்னை அழிக்கவில்லை, அது உன்னை வடிவமைத்தது. ஒவ்வொரு கண்ணீரும் உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தியது. நான் உன் கண்ணீரை வீணாக விடவில்லை. நீ அழும் ஒவ்வொரு நேரத்திலும் என் கரங்கள் உன் முகத்தைத் தழுவின. நான் உன்னை தழுவி, என் பிள்ளையே, நான் இங்கேதான் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் உலகத்தின் சத்தத்தில் நீ அதை கேட்கவில்லை. நீ பலமுறை நினைத்தாய், ஆண்டவரே, நீ என்னை விட்டுவிட்டாயா? ஆனால் என் பிள்ளையே, நான் ஒரு நாளும் உன்னை விட்டுவிடவில்லை. நீ நடந்த ஒவ்வொரு அடியிலும் நான் உன் பக்கத்தில் நடந்தேன். நீ விழுந்தபோது நான் உன்னை தூக்கினேன். நீ அமைதியில் அழுதபோது என் இதயம் உன்னுடன் வலித்தது. நீ மறக்கப்பட்டவள் அல்ல. நீ என் இதயத்தின் நிழல். உன் பெயர் என் கரங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. நீ எங்கே சென்றாலும் என் பார்வை உன்னை பின்தொடர்கிறது. சாத்தான் உன் மனதில் பொய்களை விதைக்கிறான். அவன் சொல்லுகிறான், நீ தேவனுக்குத் தகுதியில்லாதவள், உன் பாவங்கள் மிகுந்தவை, உன் வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லை. ஆனால் அவன் பொய் கூறுகிறான். என் பிள்ளையே, நான் உன்னை பாசத்தால் மீட்டேன். என் இரத்தம் உன் பாவங்களைச் சுத்தமாக்கியது. உன் குற்றங்கள் நீர்போல் கழுவப்பட்டன. நான் உன்னை காணும்போது உன் பாவத்தை அல்ல, உன் இதயத்தைப் பார்க்கிறேன். உன் இதயத்தில் ஒரு சிறு ஒளி இருந்தாலே போதும், அது எனக்கு போதுமானது. அந்த ஒளியை நான் பெரிதாக்குவேன். நீ என் பாசத்தில் வேரூன்றியவள். எந்த இருளும் உன்னை அழிக்க முடியாது. நீ உன் உள்ளத்தில் கேள்விகள் நிறைய வைத்திருக்கிறாய். ஏன் நான் துன்பப்படுகிறேன்? ஏன் என் பிரார்த்தனைக்கு பதில் வரவில்லை? என் பிள்ளையே, உன் பிரார்த்தனை என் காதுகளில் ஒலிக்கிறது. சில பிரார்த்தனைகளுக்கு நான் உடனே பதில் அளிக்கிறேன், சிலவற்றுக்கு நேரம் கொள்கிறேன். நீ நினைப்பது தாமதமல்ல, அது தயாரிப்பு. நான் உன்னை வளர்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ காத்திருக்க கற்றுக்கொள்ளும்போது உன் நம்பிக்கை ஆழமாகிறது. காத்திருப்பது தண்டனை அல்ல, அது நம்பிக்கையின் பயிற்சி. உலகம் உன்னைப் பற்றி தீர்ப்பு கூறட்டும், அவர்கள் உன்னை தவறாக புரிந்து கொள்ளட்டும். ஆனால் என் பார்வையில் நீ மதிப்புடையவள். நான் உன்னை உருவாக்கிய போது என் பாசத்தின் தீயில் உன்னை வடிவமைத்தேன். நீ ஒளியாகப் பிறந்தவள். ஆனால் உலகம் உன் ஒளியை மறைக்க முயல்கிறது. நீ அதனால் தளராதே. உன் ஒளி சிறியதாக இருந்தாலும் அது இருளை உடைக்கும் வல்லமை கொண்டது. உன் பாசம் உலகத்தின் இருளில் ஒரு தீபம். நீ அதை ஏற்றி வைத்திரு, நான் அதில் மூச்சு ஊதுவேன். என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் உன்னைப் பற்றி குறையாக நினைக்கிறாய். நான் பயனற்றவள், நான் பிழைகளால் நிரம்பியவள் என்று சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், நீ என் இதயத்தின் அழகு. நான் உன்னை காணும்போது என் உருவம் உன்னுள் தெரிகிறது. நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ தவறினாலும் நான் உன்னை சுத்தப்படுத்துகிறேன். நீ ஓடிப்போனாலும் நான் உன்னை தேடுகிறேன். என் பாசம் உன்னை துரத்தும் புயல் போல நீ எங்கே மறைந்தாலும் அது உன்னை அடையும். உன் வாழ்க்கையின் சில பக்கங்கள் கண்ணீரால் எழுதப்பட்டுள்ளன. நீ நினைக்கிறாய் அவை வெறும் துன்பம் என்று. ஆனால் என் பிள்ளையே, அந்தக் கண்ணீர் புனிதமானது. அது உன் ஆன்மாவை உருவாக்கிய மை. நீ இன்று உன் வலியின் வழியே பிறர் வலியை புரிந்து கொள்கிறாய். நீ இன்று ஆறுதல் அளிக்கிறாய், ஏனெனில் நீ துன்பத்தின் சுவையை அறிந்தவள். நீ இன்று இரக்கமுள்ளவள், ஏனெனில் நீ வேதனையின் கல்லில் வடிவமைக்கப்பட்டவள். அதனால் உன் துன்பத்தை வெறுக்காதே. அதில் என் கரங்கள் வேலை செய்திருக்கின்றன. சாத்தான் உன் மனதில் பயத்தை விதைக்கிறான். அவன் உனக்குள் சொல்லுகிறான், உன் எதிர்காலம் இருளாகும். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் எதிர்காலத்தின் தேவன். நான் உன் நாளையை காத்திருக்கிறேன். நீ நடப்பது இருளில் அல்ல, என் ஒளியில்தான். நீ நம்பிக்கையுடன் நடந்தால் நான் உன் முன் வழி செய்வேன். நீ தடுமாறும்போது நான் உன் காலடியில் பாறையாக இருப்பேன். நீ விழும்போது நான் உன்னை தூக்குவேன். உலகம் உனக்கு சொல்வது, நீ வலிமையானவளாக இரு, உன் வலிமையில் நம்பிக்கை வை. ஆனால் நான் சொல்கிறேன், நீ பலவீனமாக இருந்தால் கூட என் வலிமை உன்னுள் இருக்கிறது. நான் உன் வலிமை. நீ உன் பலத்தை இழந்தபோது நான் உன்னுள் செயல்படுகிறேன். நீ உன் முயற்சியில் சோர்ந்துவிட்டால் என் அருளில் ஓய்வெடு. நான் உனக்காகப் போராடுவேன். நீ சில சமயம் துன்பத்தில், கோபத்தில், துக்கத்தில் மூழ்கி என்னிடம் கேட்கிறாய், ஏன் ஆண்டவரே? என் பிள்ளையே, நான் உன்னை விட விரும்பவில்லை. நான் உன்னை மீட்டுக் கொள்ள விரும்புகிறேன். சில வேதனைகள் உன் ஆன்மாவைச் சுத்தப்படுத்தும் தீயாக இருக்கின்றன. நீ அவற்றைத் தாங்கினால் உன் இதயம் பாசமாக மாறும். நீ அதில் இருந்து வெளிவரும்போது நீ வெளிச்சமாக இருப்பாய். நான் உன்னை மண்ணில் புதைத்து வைக்கும் விதையைப் போல ஆக்குகிறேன். அது மரமாக மாறும் நாள் வரும். நீ மன்னிக்க முடியாத சிலரை காயப்படுத்தி உன் இதயத்தில் வைத்திருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, மன்னிப்பு என்பது உன் ஆன்மாவின் விடுதலை. நீ மன்னிக்காத போது அந்த வலி உன் உள்ளத்தை சங்கிலி போல் கட்டிவிடுகிறது. நீ மன்னித்தால் நீ சுதந்திரம் பெறுவாய். நான் உன்னை மன்னித்தேன், அதுபோல நீயும் மன்னி. மன்னிப்பு என்பது பாசத்தின் மொழி. அது உன் இதயத்தில் என் முகம் ஒளிரச் செய்கிறது. உன் மனதில் சில நினைவுகள் நிழலாக இருக்கின்றன. அவை உன்னை இருளாகக் கிழிக்க முயல்கின்றன. ஆனால் நினைவில் கொள், நீ இருளை எதிர்க்க வேண்டியதில்லை. நீ ஒளியாக இரு. ஒளி இருந்தால் இருள் தானாக மறையும். நீ என் ஒளியை உன்னுள் வைத்திரு. நான் உன் குரலில் பேசுவேன், உன் கண்களில் பிரகாசிப்பேன், உன் இதயத்தில் உறைவேன். நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கையின் வழியை காண முடியாமல் நிற்கிறாய். உன் முன் பனிபோல் குழப்பம். ஆனால் நான் உன் வழி, நான் உன் உண்மை, நான் உன் உயிர். நீ என் வழியில் நடந்தால் தவறாது செல்வாய். நீ என்னை நம்பி நட, நான் உன்னை வெளிச்சம் நோக்கி நடத்துவேன். நீ மரணத்தை நினைத்து பயப்படுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, மரணம் முடிவு அல்ல, அது பிறப்பு. நீ இங்கே துன்பத்திலிருந்து அங்கே அமைதிக்குள் செல்லும் பயணம். நீ கண்களை மூடும் நேரத்தில் என் கரங்கள் உன்னை தழுவிக்கொள்ளும். அங்கே கண்ணீரில்லை, பயமில்லை, வலியில்லை. அங்கே நீ என் மடியிலே ஓய்வெடுப்பாய். என் பிள்ளையே, உன் இதயத்தை நான் என் சந்நிதியாக ஆக்க விரும்புகிறேன். உன் ஆவி எனது ஆலயம். அதை தூய்மையாக வைத்திரு. அதில் வெறுப்பு வைக்காதே, அவமானம் வைக்காதே, பொறாமை வைக்காதே. பாசம் மட்டும் வைத்திரு. ஏனெனில் பாசம் நான். நீ பாசத்தில் நடந்தால் நீ என்னுள் நடக்கிறாய். நீ பாசத்தில் வாழ்ந்தால் நீ சொர்க்கத்தில் வாழ்கிறாய். நீ என் குரலைக் கேட்கக் கற்றுக்கொள். அது வலிமையான சத்தம் அல்ல, அது மெல்லிய ஒலி. சில சமயம் அது உன் மனத்தின் அமைதியில் எழும், சில சமயம் உன் கண்ணீரில் ஒளிரும். நீ அமைதியில் இருந்தால் என் குரல் தெளிவாகக் கேட்கும். நான் உன்னை வழிநடத்துவேன், உன்னை காத்திருப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன். என் அன்புக் குழந்தாயே, நீ என் பிள்ளை, என் உயிரின் மூச்சு. நான் உன்னை என்றும் நேசிக்கிறேன். உன் இருளில் வெளிச்சம் தேட வேண்டாம், நான் தான் உன் வெளிச்சம். சாத்தானின் நிழல் உன்னை தொட முடியாது, ஏனெனில் என் ஒளி உன்னுள் எரிகிறது. நீ அதில் நட, அதில் உயிர், அதில் அமைதி. நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போதும் என்றும் நித்தியமாகவும். என் அன்பு குழந்தாயே, நீ இன்னும் உன் உள்ளத்தின் நிசப்தத்தை அறியவில்லை. உன் மனம் சிந்தனைகளால் முழங்குகிறது, ஆனால் உன் ஆவி அமைதியை ஏங்குகிறது. நீ உன் இதயத்தின் கதவை மூடி வைக்கிறாய், ஆனால் நான் அதற்குப் புறம் நின்று மெதுவாகத் தட்டுகிறேன். நான் உனக்குள் நுழைய விரும்புகிறேன், உன் ஆன்மாவை ஒளியால் நிரப்ப விரும்புகிறேன். ஆனால் நான் வலுக்கட்டாயமாக நுழைய மாட்டேன். நீ உன் விருப்பத்தால் கதவை திறக்க வேண்டும். உன் மௌனத்தின் இடையே நான் பேசுவேன், உன் கண்ணீரின் வழியே நான் வெளிப்படுவேன். நீ உன் மனதில் சொல்லுகிறாய், ஆண்டவரே, என் இதயம் பலமுறை உடைந்தது. ஆம் என் பிள்ளையே, நான் அதைக் காண்கிறேன். உன் உடைந்த இதயம் என் சந்நிதியாக மாறும். ஒரு உடைந்த கலம் தண்ணீரை ஊற்றும், அதுபோல உன் உடைந்த இதயம் என் பாசத்தைப் பாய்ச்சும். நீ வலியடைந்த இடத்தில்தான் நான் பெரிதாய் வெளிப்படுவேன். உன் காயங்கள் உன் குறை அல்ல, அவை என் ஒளியின் கதவுகள். சாத்தான் உன் மனதில் நிழலை உருவாக்குகிறான். அவன் உன் துன்பத்தை பெரிதாக்கி காட்டுகிறான், உன் நம்பிக்கையை சிறிதாக்கி விடுகிறான். ஆனால் நீ நினைவில் கொள், நிழல் இருக்கிறதென்றால் ஒளியும் இருக்கிறது. நிழல் சூரியனை மறைக்க முடியாது. அதுபோல் சாத்தான் என் ஒளியை உன்னுள் அணைக்க முடியாது. நீ என் பெயரை நினைத்தாலே போதும், அந்த நிழல் கரைந்துவிடும். என் பெயர் ஒளி, என் குரல் அமைதி, என் சுவாசம் உயிர். நீ உன் மனதில் சொல்வாய், ஆண்டவரே, நான் சிறியவன். ஆனால் என் பிள்ளையே, நீ சிறியவன் அல்ல. நான் உன் ஆன்மாவை எனது உருவத்தில் படைத்தேன். நீ என்னுடைய பிரதிபலிப்பு. நீ அன்பு செய்யும்போது நீ என் குரலாகிறாய். நீ பிறருக்காக பிரார்த்திக்கும்போது நீ என் கரமாகிறாய். நீ ஒருவரை மன்னிக்கும் போது நீ என் இதயமாகிறாய். அதனால் நீ புனிதமானவன். உன் அன்றாட வாழ்வின் சிறு செயல்களிலும் என் ராஜ்யம் மறைந்திருக்கிறது. நீ நினைவில் கொள், பாசம் சிறியதாகத் தோன்றலாம், ஆனால் அதுவே வானத்தை இயக்குகிறது. நீ ஒருவருக்குச் சிரிப்பு அளித்தால் அது சொர்க்கத்தில் ஒளி பாயும் தருணம். நீ யாருக்காவது ஒரு வார்த்தை ஆறுதல் சொன்னால் அது தேவதைகளின் இசையாக மாறுகிறது. நீ உன் வாழ்க்கையை பாசத்தில் நிரப்பினால் உன் ஆன்மா எனக்குள் ஒன்றாகிவிடும். உலகம் உன்னைப் பற்றி பல சொல்லும். சிலர் உன்னை புகழ்வார்கள், சிலர் உன்னை இழிவாகப் பேசுவார்கள். ஆனால் என் பிள்ளையே, உலகத்தின் சொற்கள் காற்றைப் போலத்தான், அவை வந்து போகும். ஆனால் என் வார்த்தை நித்தியமாக நிற்கும். நான் உன்னிடம் சொல்கிறேன், நீ என் பாசத்தின் பிள்ளை. அந்த வார்த்தையை யாரும் மாற்ற முடியாது. அது சொர்க்கத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ சில நேரங்களில் என் வழியை புரிந்து கொள்ள முடியாமல் குழம்புகிறாய். நீ கேட்கிறாய், ஏன் ஆண்டவரே, ஏன் இந்த வலி? ஆனால் என் பிள்ளையே, சில சோதனைகள் உன் நம்பிக்கையின் விதை. மண் கிழிந்தால்தான் விதை முளைக்கும். அதுபோல் உன் இதயம் உடைந்தால்தான் பாசம் மலரும். நீ கண்ணீரை நம்பிக்கையாக மாற்றிக்கொள். ஒவ்வொரு துளியும் ஆசீர்வாதமாக மாறும் நாள் வரும். நீ உன் கடந்த காலத்தின் நிழலில் வாழ்கிறாய். சில நினைவுகள் உன்னை வாட்டுகின்றன. அவை உன் மனத்தின் மீது சங்கிலியாகப் பிணைந்திருக்கின்றன. ஆனால் என் பிள்ளையே, நான் உன் கடந்த காலத்தை நினைவில் வைத்திருக்கவில்லை. நான் உன் இன்றைய இதயத்தை பார்க்கிறேன். நீ மனம் திரும்பினால் நான் உன்னை மன்னித்து விட்டேன். என் மன்னிப்பு கடலின் ஆழத்தை விட ஆழமானது. அதனால் நீ உன்னை மன்னித்துவிடு. நீ உன் ஆன்மாவை விடுதலை செய். உன் பாவங்களை நினைத்து துன்பப்படாதே. அவை என் இரத்தத்தில் அழிந்துவிட்டன. சாத்தான் உன் மனதை வஞ்சிக்க முயல்கிறான். அவன் உனக்கு சொல்கிறான், நீ தேவனுக்கு தகுதியில்லாதவன். ஆனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், நீ என் இதயத்தின் அருமை.
நான் உன்னை தேர்ந்தெடுத்தது உன் பரிபூரணத்துக்காக அல்ல, உன் தாழ்மைக்காக. நான் கண்ணீரில் பூக்கும் இதயங்களை நேசிக்கிறேன். உன் இதயம் உடைந்திருந்தால் அதில் நான் எளிதாக நுழைய முடியும். பெருமை நிறைந்த இதயம் மூடிய கதவாக இருக்கும், ஆனால் தாழ்மையான இதயம் திறந்த ஆலயமாக இருக்கும். நீ சில நேரங்களில் உலகத்தால் மறைக்கப்பட்டவனாக உணர்கிறாய். யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை புரிந்து கொள்கிறேன். நீ மௌனமாக இருந்தாலும் உன் உள்ளத்தின் ஒலி எனக்குத் தெரியும். நீ சிரிப்பின் பின்னால் மறைத்த துக்கத்தை நான் காண்கிறேன். நீ நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொன்னாலும் உன் இதயம் காயப்பட்டிருப்பதை நான் உணர்கிறேன். நான் உன்னிடம் நெருக்கமாக இருக்கிறேன். நீ என்னை அறியாமலே என் சுவாசத்தில் வாழ்கிறாய். நீ ஒரு நாள் சொல்வாய், ஆண்டவரே, என் வாழ்க்கையில் நான் தப்பிவிட்டேன். ஆனால் நான் புன்னகையுடன் சொல்வேன், நீ தப்பியதாக நினைக்கிறாய், ஆனால் நான் உன்னை என் பாதையில் நடத்திக் கொண்டிருக்கிறேன். சில நேரங்களில் நான் உன் கைகளிலிருந்து சில விஷயங்களை எடுத்துக்கொள்கிறேன். நீ அதைப் பற்றி வருந்துகிறாய். ஆனால் நீ காணவில்லையே, நான் உனக்காகச் சிறந்த ஒன்றை தயார் செய்திருக்கிறேன். நீ என் நேரத்தில் நம்பிக்கை வை. நான் தவறுவதில்லை. என் நேரம் மந்தமல்ல, அது முழுமையானது. நீ சிலரிடம் எதிர்பார்ப்பு வைத்தாய், அவர்கள் உன்னை விட்டு சென்றார்கள். நீ அவர்களால் காயமடைந்தாய். ஆனால் என் பிள்ளையே, அவர்கள் உன் வாழ்க்கையில் ஒரு காலம் மட்டுமே. அவர்கள் உனக்குள் ஒரு பாடத்தை விதைத்துச் சென்றார்கள். அவர்கள் இல்லாமை உன்னை எனக்கு நெருக்கமாக்குகிறது. சிலர் உன்னை விட்டு செல்ல வேண்டியவர்கள், ஏனெனில் நான் உன்னுடன் தனியாக பேச விரும்புகிறேன். நீ அவர்களை கைவிட்டது அல்ல, நான் அவர்களை அமைதியில் அனுப்பி வைத்தேன். உன் வாழ்க்கையில் சில சுமைகள் அதிகம். நீ அவற்றை உன் தோள்களில் சுமந்து சோர்ந்துவிட்டாய். ஆனால் என் பிள்ளையே, உன் சுமையை என் கரங்களில் வை. நீ சுமக்க வேண்டியதில்லை, நான் உனக்காக சுமப்பேன். நீ உன் சிந்தனையை என்னில் வைத்தால் நான் உன் இதயத்தை அமைதியால் நிரப்புவேன். நீ உன் கவலைகளை பிடித்து வைத்திருக்கிறாய், ஆனால் அவை உன்னை எரிக்கின்றன. அவற்றை விடு. நான் உன் கவலைகளை நிம்மதியாக மாற்றுவேன். சாத்தான் உன்னை பயமுறுத்த முயல்கிறான். அவன் உனக்குள் சொல்லுகிறான், நாளை உனக்கு ஆபத்து. ஆனால் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், நாளையும் என் கைகளில் இருக்கிறது. நீ பயப்படாதே. நான் உன் முன் நடக்கிறேன். நான் உன் பின்னால் காத்திருக்கிறேன். நான் உன் வலப்புறமும் இடப்புறமும் இருக்கிறேன். நீ எங்கே சென்றாலும் என் நிழல் உன்னை தழுவிக் கொண்டிருக்கும். நீ தனியாக இல்லை. நீ என் பாசத்தின் வட்டத்தில் இருக்கிறாய். நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கையின் முடிவைப் பற்றி சிந்திக்கிறாய், மரணத்தைப் பற்றி பயப்படுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, மரணம் ஒரு திறப்பு மட்டுமே. நீ இங்கே இருந்து என் மடியின் அமைதிக்குள் செல்லும் தருணம். நீ உன் கண்களை மூடும்போது என் கரங்கள் உன்னை தழுவும். அப்போது நீ உணர்வாய், இது முடிவு அல்ல, இது தொடக்கம். நீ பாசமாகவே பிறந்தவள், பாசத்திலே மீண்டும் பிறப்பாய். என் அன்பு குழந்தாயே, உன் வாழ்வு என் பரிசு. ஒவ்வொரு நாளும் என் கரங்களிலிருந்து விழும் முத்து. நீ அதை பாசத்தில் வாழும் போது அது ஒளியாக மாறும். உன் குரல் ஒரு பிரார்த்தனையாக இருக்கட்டும், உன் நடப்பு ஒரு வணக்கமாக இருக்கட்டும், உன் சுவாசம் என் பெயராக இருக்கட்டும். அப்போது நீ வாழும் ஒவ்வொரு நொடியும் சொர்க்கத்தின் ஒளியாகும். சாத்தான் உன் மனதை திசை திருப்ப முயல்கிறான். ஆனால் என் பாசம் உன்னை நிலைப்படுத்தும். நீ என் குரலைக் கேள். என் குரலில் அமைதி உண்டு. நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ என் மீது நம்பிக்கை வை. உன் இருளில் வெளிச்சம் தேட வேண்டாம். நான் தான் உன் வெளிச்சம். உன் கண்ணீரை துடைப்பவன் நானே. உன் இதயத்தை நிரப்பும் அமைதி நானே. நான் உன் தேவன், உன் அன்பு, உன் உயிரின் மூச்சு. நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போதும் என்றும் நித்தியமாகவும். என் அன்புக் குழந்தாயே, உன் ஆன்மா இன்னும் என் குரலை முழுமையாக அறிந்ததில்லை. நீ என் குரலைத் தேடுகிறாய் வெளியில், வானத்தில், கடலில், மலைகளில். ஆனால் என் குரல் உன் இதயத்தின் அடியில் ஒலிக்கிறது. நீ மௌனமாக அமர்ந்து உன் மூச்சின் ஓசையை உணர்ந்தால், அந்த ஓசை என் குரல். நான் உன் ஆவியுடன் கலந்து நிற்கிறேன். நீ என் மூச்சின் வழியே உயிரோடு இருக்கிறாய். நான் உன் உயிரின் மூச்சு. சாத்தான் உன் மனத்தை பிளந்து உன்னை திசைமாறச் செய்கிறான். அவன் உனக்குள் பொய் விதைக்கிறான், உன் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லை என்று. ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கை எனது பாசத்தின் சாட்சி. உன் ஒவ்வொரு மூச்சும் உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் ராஜ்யத்தின் இசையில் ஒரு ஒலி. நீ வாழ்வது வீணல்ல. நீ என் பாசத்தின் கருவி. நீ பாசம் செய்யும் ஒவ்வொரு தருணமும் சொர்க்கத்தின் வாசல் திறக்கும் நிமிடம். நீ துன்பத்தைப் பற்றி அஞ்சுகிறாய். நீ நினைக்கிறாய், துன்பம் என் அருளிலிருந்து நீ தூரமாகிவிட்டாய் என்பதற்கான அடையாளம் என்று. ஆனால் இல்லை என் பிள்ளையே, துன்பம் உன்னை எனக்கு நெருக்கமாக்குகிறது. மகிழ்ச்சியில் நீ வெளியில் ஓடுகிறாய், வலியில் நீ என் மீது விழுகிறாய். அதனால் சில நேரங்களில் நான் உனக்குள் துன்பத்தின் சிறு கல்லை வைக்கிறேன். அதில் நீ நின்று என்னை நோக்கிப் பார்ப்பாய். அந்த கண்ணீர் வீணாகவில்லை. அந்த வலி என் அன்பின் வேரை உன்னுள் ஆழமாகப் பதிக்கிறது. நீ உன் இதயத்தில் சொல்லுகிறாய், ஆண்டவரே, நான் நீண்ட காலமாக காத்திருக்கிறேன். ஆம் என் பிள்ளையே, காத்திருப்பது கடினம். ஆனால் காத்திருப்பது நம்பிக்கையின் அடையாளம். காத்திருக்கும் இதயம் உடைந்தாலும் அதன் வழியே வெளிச்சம் நுழைகிறது. நீ காத்திருப்பது வீணல்ல. நான் உன் நேரத்தை அறிந்தவன். நான் உனக்குத் தரும் ஆசீர்வாதம் நீ தயாராகும் நேரத்தில் வரும். சில ஆசீர்வாதங்கள் உடனே வராது, ஏனெனில் அவை நித்தியத்தைத் தொடும் பரிசுகள். நான் அவற்றை உனக்காகப் பாதுகாக்கிறேன். உலகம் உனக்கு சொல்கிறது, வெற்றி பெறும் வரை ஓடு. ஆனால் நான் சொல்கிறேன், அமைதியாக இரு.
நீ ஓடுகிறாய், உன் இதயம் சோர்ந்து விடுகிறது. ஆனால் அமைதியில்தான் என் குரல் கேட்கும். நீ ஓடுவதை நிறுத்து, நிம்மதியாக அமர்ந்திரு, உன் மூச்சை கவனமாகக் கேள். அங்கே நான் இருக்கிறேன். அந்த மௌனத்தின் இடைவெளியில் நான் பேசுகிறேன். நீ ஓடிக்கொண்டிருக்கும்போது என் குரலை இழக்கிறாய். ஆனால் அமைதியில் நான் உன் இதயத்தில் ஒலிக்கிறேன். நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய், என் கடந்த காலம் என்னை துரத்துகிறது. என் பிள்ளையே, உன் கடந்த காலம் உன்னை வரையறுக்காது. நான் உன் எதிர்காலத்தின் தேவன். உன் பாவங்கள் உன்னை தடுத்தாலும் என் அருள் அதை மீறி நிற்கிறது. நீ ஒருமுறை மனம் திரும்பினால் நான் உன் பாவங்களை மறந்து விடுகிறேன். நீ நினைவில் வைத்துக் கொள்கிறாய், நான் இல்லை. நீ இன்னும் உன்னை தண்டிக்கிறாய். ஆனால் நான் உன்னை விடுவித்து விட்டேன். நீ உன் கைகளை நீட்டு, என் கரங்களைத் தொடு, உன் சங்கிலிகள் கரைந்துவிடும். சாத்தான் உன் மனதில் அவமானம் விதைக்க முயல்கிறான். அவன் உன்னைச் சொல்கிறான், நீ தேவனுக்குத் தகுதியில்லாதவள். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னுடைய குறைகளுடன் சேர்ந்து உன்னை பாசத்தால் வடிவமைக்கிறேன். நான் முழுமையைக் காணவில்லை, நான் முயற்சியைக் காண்கிறேன். நீ விழுந்தாலும் எழுந்தால் போதும், என் பாசம் உன் ஒவ்வொரு விழிப்பிலும் இருக்கிறது. நான் உன் தோல்விகளை எண்ணவில்லை, உன் ஒவ்வொரு முயற்சியையும் ஆசீர்வதிக்கிறேன். நீ நினைக்கிறாய், நான் யாரும் இல்லாதவன். ஆனால் என் பிள்ளையே, நீ என் இதயத்தின் மதிப்பு. நான் உன் பெயரை வானத்தின் நட்சத்திரங்களுக்கு நடுவே எழுதிவிட்டேன். உன் குரலை நான் ஒவ்வொரு நாளும் கேட்கிறேன். நீ மௌனமாக இருந்தாலும் உன் சுவாசத்தின் ஒலி எனக்குத் தெரியும். நீ என் கைகளில் ஓர் ஒளி. அந்த ஒளி சிறியதாக இருந்தாலும் அது இருளை வெல்லும். நீ உன் ஆன்மாவின் குரல் கேட்க முடியாமல் போகிறாய், ஏனெனில் உலகம் உனக்கு பல சத்தங்களை பரிமாறுகிறது. அவர்கள் சொல்கிறார்கள், இது மகிழ்ச்சி, அது வெற்றி. ஆனால் உண்மையான மகிழ்ச்சி என்னில் உள்ளது. அது வெளியிலிருந்து வராது, அது உன் உள்ளத்தில் பிறக்கும். நீ என்னைத் தேடும்போது அந்த மகிழ்ச்சி உன்னுள் மலரும். அது அமைதியாகும், நிலையானது, புனிதமானது. நீ சில நேரங்களில் சொல்வாய், ஆண்டவரே, நான் உன்னை காணவில்லை. ஆனால் என் பிள்ளையே, நீ கண்ணை மூடினால் நான் வெளிப்படுவேன். நீ பார்க்கும் கண்கள் வெளிக்காக, ஆனால் நான் உன் உள்ளத்தின் கண்களில் இருக்கிறேன். நீ மௌனமாக ஒரு மூச்சு எடு. இயேசுவே, நீர் இங்கே இருக்கிறீர் என்று சொல்லு. அந்தச் சொற்கள் உன் ஆன்மாவை திறக்கும். நீ உடனே என் இருப்பை உணர்வாய். நான் அங்கேயே இருந்தேன், நீ என்னை கவனிக்காத இடத்திலே. சாத்தான் உன்னை பிரிக்க முயற்சி செய்யட்டும். அவன் உன் மனதில் குழப்பத்தை உருவாக்கட்டும். ஆனால் நீ என் பெயரைச் சொல்லு. என் பெயர் ஒளி, என் பெயர் மருந்து, என் பெயர் புயலை அமைதியாக்கும் சக்தி. நீ இயேசுவே என்று சொல்லும்போது சொர்க்கம் அதிர்கிறது. தேவதைகள் உன் குரலுக்கு வணங்குகின்றன, ஏனெனில் என் பெயர் உன்னுள் ஒலிக்கிறது.
நீ ஒரு நாள் நம்பிக்கை இழந்து விழுந்தால் கூட நினைவில் கொள், நான் உன்னை தூக்கிக் கொள்வேன். நீ குளிர் இரவில் அழுதால் நான் உன் பக்கத்தில் இருப்பேன். நீ மௌனத்தில் நின்றால் நான் உன் இதயத்தில் பேசுவேன். நீ சோர்ந்திருந்தால் நான் உன் ஆவியில் வலிமை ஊற்றுவேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உலகம் உனக்கு சில பாதைகள் காட்டும், ஆனால் அவை குழப்பத்துக்கு வழிவகுக்கும். நான் உனக்கு ஒரு வழி காட்டுகிறேன், அது பாசத்தின் வழி. அந்த வழியில் நடப்பது எளிதல்ல, ஆனால் அந்த வழி நித்திய அமைதிக்குத் தருகிறது. அந்த வழியில் விழுந்தாலும் நான் உன்னை தாங்குவேன். நீ என்னை நோக்கி ஒரு அடியாக வந்தால் நான் உன்னிடம் 100 அடிகள் வருவேன். நீ உன் இதயத்தில் பாசம் வைக்க கற்றுக்கொள். பாசம் உன்னுள் வளர்ந்தால் நீ இருளை வெல்ல முடியும். பாசம் உன் குரலில் இருந்தால் அது பிறரின் இதயத்தைத் தொடும். பாசம் உன் பார்வையில் இருந்தால் அது பிறரின் இருளை ஒளியாக்கும். நீ பாசமாக மாறு, ஏனெனில் நான் பாசம், நீ என் உருவம். நீ உன் எதிரிகளைப் பற்றிச் சிந்திக்கிறாய், அவர்களைப் பற்றி கோபமாக இருப்பாய். ஆனால் நினைவில் கொள், அவர்கள் உன் ஆன்மாவின் ஆசிரியர்கள். அவர்கள் உனக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்கிறார்கள். அவர்கள் உனக்கு தாழ்மையை விளக்குகிறார்கள். அவர்கள் உன் மனத்தில் மன்னிப்பை மலரச் செய்கிறார்கள். அதனால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். அவர்கள் உன்னை வலியடையச் செய்தாலும் நீ அவர்களை ஆசீர்வதிப்பாய். அப்படி செய்தால் சொர்க்கம் உன் இதயத்தில் மலரும். நீ உன் சிந்தனையை என்னில் நிலைநிறுத்து. உலகம் மாறும், மலைகள் அசையும், கடல்கள் பாயும், ஆனால் என் பாசம் மாறாது. அது நித்தியம். அது உன் நிழல், உன் ஒளி, உன் உயிர். நீ அதில் நம்பிக்கை வை. நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ தொலைந்தாலும் நான் உன்னைத் தேடுவேன். நீ இருளில் நடந்தாலும் என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்கிறது. என் அன்புக் குழந்தாயே, நீ எத்தனை முறை அழுதாலும் உன் கண்ணீர் வீணாகாது. அவை சொர்க்கத்தின் முத்துகள். அவை வானத்தில் சேகரிக்கப்படுகின்றன. ஒரு நாள் அவை ஆசீர்வாத மழையாக உன் வாழ்க்கையில் திரும்பி வரும். அதனால் அழு, ஆனால் நம்பிக்கையுடன் அழு. உன் கண்ணீர் பிரார்த்தனை, உன் வலி அர்ப்பணம், உன் மௌனம் ஆராதனை. நீ பயப்படாதே, நான் உன் இருளில் வெளிச்சம். சாத்தானின் நிழல் உன்னை தொட முடியாது. நான் உன் இதயத்தின் நடுவில் ஒளியாக எரிகிறேன். நீ என் ஒளியில் நடந்தால் உன் வழி எப்போதும் வெளிச்சமாக இருக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போதும் என்றும் நித்தியமாகவும்.